மனுஷனுக்குள்ள இருந்த அநேக குறைகள் என்ன தெரியுமா? அதுதான் பாவம். அந்த ஒரு பாவத்தில பிரிந்து தெளிந்து கெடுக்கிற ஒரு காரியம் என்னன்னா அநேக தப்பான காரியங்கள். மனுஷனை உலகத்திலே அவர் உண்டாக்கினார். அவர் உண்டாக்கினது எல்லாரும் அங்கிருந்த மனிதர்கள் எல்லாருமே பாவம் செய்து அற்றவர்களாக ஆனார்கள். ரோமர் 3:23 சொன்னது போல உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களும் பாவிகள் என்று சொல்கிறார். அப்போ உலகத்துல யார் யார் பாவம் செய்யாத இருக்கிறாங்க? யாருதான் பாவம் செய்யாத இருக்கிறான்? ஒருத்தரை தேடி பார்த்தா ஒருவரும் இல்லை. ஜன்ம பாவம் எப்போதே அவருக்கு ஆரம்பிக்கப்பட்டதோ அக்காலத்தில் பிறந்த நாளிலிருந்து, உருவாக்கின நாளிலிருந்து நாம் தொடர்ந்து அது பயணம் சென்று கொண்டிருக்கிறது. இந்நாள் வரைக்கும் அது நம்மளோடு உடன்படுகிறது. இந்த பாவத்துக்காக மக்கள் என்னென்ன செய்கிறாங்க தெரியுமா? எங்கெங்கெல்லாம் ஓடுறாங்க, எப்படியாவது என் பாவம் புண்ணியம் கேட்கிறாங்க, அன்னதானம் கொடுக்கிறார்கள், அப்புறம் தன் ஜீவனை கீறிக்கொண்டு ரத்தத்தை கொடுக்கிறார்கள். இப்படியெல்லாம் கொடுத்து மனுஷர்களை ஆண்டவர் என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும் என்னென்னமோ காரியங்களாம் பண்ணி கொண்டிருக்கோம். இல்லைங்க, அவர் அப்படி செய்ய வேண்டாம். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நானே பரிகாரி, நானே பரிகாரி, உங்களை நான் ரத்தம் சிந்த விட மாட்டேன். நான் என் சாயலில உருவாக்கப்பட்ட மனுஷர்கள் நீங்கள், நான் உங்களை நான் ரத்தம் சிந்த விட மாட்டேன். நான் உனக்காக ரத்தம் சிந்த வந்திருக்கிறேன். அதனால் நான் தேடின நான் தொலைந்து போனதெல்லாம் தேடி நான் உலகத்துக்கு வந்திருக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசு 2000 வருஷத்துக்கு முன்பதாக தேவனுடைய குமாரனை, அவர் அருமையான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தார். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? நீ செய்கிற அக்கிரமம், நீ செய்கிற பாவங்கள், நீ செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் நிவர்த்தி செய்ய ஒரு பரிகாரத்துக்காக அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். ஆனால் நம்ம கூட சில நேரத்தில் நாம் என்ன செய்கிறோமா? கடந்து வந்து பாவம் பாரம், குடும்ப பாரம், நோய் பாரம், இவற்றை எல்லாம் நமக்குள்ள நெருக்கும் போது நாம் அப்பதான் கடவுளை, ஆண்டவரே கடவுளே, உன் கண்ணீரியா காதிரியா என்று அப்பதான் வைத்துக் கொள்கிறோம். எப்பொழுது நமக்கு வியாதியோ பிரச்சனையோ ஏதோ நெருக்கமான கஷ்டங்கள் வரும்போது தான் அந்த கடவுளை கூட நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை அல்ல, அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக சதா நேரங்களிலும் நாம் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் போது அவர் எப்பவுமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த மாலைகளில் வந்திருக்கிறோம். நாம் எங்கும் தேட வேண்டாமா, நாம் பக்கத்திலே இருக்கிற தேவனை நாம் விட்டுவிட்டு எங்கெல்லாம் தெரிகிறோம், எப்படியெல்லாம் தெரிகிறோம், எங்கெல்லாம் போய் எவ்வளவு பணத்தை நாம் செலவு பண்ணுகிறோம், நம்ம கிட்ட இல்லாத கூட கடன் வாங்கி கூட நம்ம அதெல்லாம் செய்கிறோம். உனக்கு இலவசமான சுகத்தை கொடுக்க, இலவசமான பிரச்சனை மீட்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார் என்பது நீங்கள் அறியவில்லை, அறியவில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து உனக்கு நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார். நீ மறந்தாலும் அவர் மறப்பதில்லை. உலகத்தில் எல்லாம் தாய் தகப்பனார்கள் மறந்தாலும் உன்னை மறப்பதில்லை. அவர் நம் சொந்த குருவானவர். நமக்காக அவர் தன் சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினவர். என் பாவத்துக்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி அவர் ஒரு ஆட்டை போல அடிபட்டவர். அவர் ரத்தம் இந்த மண்ணிலே விழுந்ததினாலே மனுஷனை உருவாக்கப்பட்ட மனுஷன் அத்தனை பேர்களும் பாவத்திலிருந்து விடுதலை ஆனார்கள் என்று வேதம் கூறுகிறது. நாம் இப்ப பாவிகள் அல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி நாம் பாவிகள் அல்ல. ஏனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர்கள் தான் அப்படி கொடுமையான பாவத்தை செய்தார்கள். ஆனால் இப்பொழுதோ, ஐயோ நான் என்ன பாவம் செய்தேனே, நான் என்ன பண்ணேன், எனக்கு இந்த வியாதி வந்துச்சு, நான் என்ன பண்ண, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்துட்டேன் சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க இப்ப பாவிகள் அல்ல. ஜென்ம பாவம் உங்களை விட்டு விலகி போய்விட்டது. அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் வந்தார், அவர் காரியத்தை செய்து முடித்து விட்டார். இப்போ நாம் பரிசுத்தவான்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா? அந்த பிசாசினுடைய ஆலோசனையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால நாம் பாவத்தில் போய் விழுந்து விடுகிறோம். அந்த பாவத்தை விழுந்தது கூட இயேசு அவர் சிலுவையிலே சிந்தின அந்த திரு ரத்தத்தை வைத்து தகப்பனாகிய அந்த ஆண்டவர் ஏதாவது தவறு செய்து விடுவாரோ, ஒருவேளை மனித உயிர்களை பட்சித்து விடுவாரோ என்று சொல்லி அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிற ஒரு இயேசு. இயேசு என்ன சொல்றாங்க, ரத்தத்தை கட்டி பாப்பா, இந்த பிள்ளை தெரியாம செஞ்சிச்சு இந்த பாவம், அதனால இந்த பிள்ளைகளை மன்னியும், இந்த பிள்ளைகளை மன்னியும், அந்த பிள்ளைகளுக்காகத்தான் நான் ரத்தத்தை சிந்தி இருக்கிறேன், இதை மன்னியும் என்று பிதாவினிடத்தை பரிந்து பெற்ற பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னத்தென்று அறியாதவர்களாக இருக்கிறார்கள், சிறு பிள்ளைகளாக இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகளுக்கு என்ன தெரியுமா? தெரியாது. அது நெருப்புல கையை வைச்சா கூட அதுக்கு தெரியாது, நெருப்பு அதுல கையை வைக்காத அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு தெரியாது. வச்சு பார்க்கும், அப்புறம் சுட்டா பிறகுதான் என்ன செய்கிறோம், ஐயோ சுடுதேன்னு அந்த பிள்ளை அழும். அது போலத்தான் நாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு நாம் சின்ன பிள்ளைகள், நமக்கு ஒண்ணும் தெரியாத பிள்ளைகள். நாம் தெரியாத செய்கிற பாவத்தை கூட இயேசு கிறிஸ்து இன்று நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அருமையான தேவன் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அருமையான என் தேவ பிள்ளைகளே, உங்களை இந்த மாதிரி வேளையில இங்க அது வந்து பேசுறதுக்கு பாவிகளுக்காக அவர் பாவிகளுக்காக அடிக்கப்பட்டவர், பாவிகளுக்காக அவர் ரத்தம் சிந்தினவர், பாவிகளுக்காக அவர் வந்தவர். இன்று என்ன ஆனார் தெரியுமா? நம்ம சொந்தக்காரர் ஆகிவிட்டார். நம்முடைய சொந்தக்காரர், நம்ம தகப்பன் நம்மை நாங்கள் நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம வேற்று பிரிக்கவில்லை. ஏன் என்று சொன்னால் நமக்கு எத்தனையோ மதங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஜாதிகள் இருக்கலாம், எப்படி இருக்கலாம். ஆனாலும் மனுஷன் ஒண்ணுதான். நம்ம எல்லாரும் எந்த மதத்தாரும் எது இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு அவர்கள் எல்லாம் பிரியமானவர்கள் தான். நம்ம தான் மறந்து போயிருக்கிறோம். தெரிந்து நம்ம எல்லாருக்கும் போய் சொல்லணும், ஞாபகம் ஊட்டுறதுக்காக தான் இந்த மாலை வேளையில வந்திருக்கிறோம். நாம் ஒருவரே தேவன், ஒன்றே குலம் ஒருவரே தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு தேவன் தான், கடவுளை தவிர வேற யாரும் கிடையாது. நம்ம இஷ்டப்பட்ட கடவுளெல்லாம் நம்ம கொண்டு இருக்கிறோம், அது பரவாயில்ல. ஆனாலும் எப்போ நீ தெளிவாகிறியோ, எப்போ நாம் ஒரே கடவுளாக இருந்து ஒரே மனதோடு வாழ்கிறோமோ அன்னைக்குதான் இந்த நமக்கு பிரச்சனை தீரும். ஆகவே இந்த மாலை வேளையில இந்த செய்தியை இந்த ஒளிபெருக்கும் வீடுமாக கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான பிள்ளைகளை, உங்களுக்கு இது போய் சேரும். உன் காதுக்குள்ளே இருக்கும். அந்த காதுக்குள்ளே இருந்து உங்க மனதில இருக்கும்போது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தை நாம் படைத்ததை நாம் தேடுவோமா, ஆனால் படைக்காத நம்மை படைத்தவரை தேடுவோமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்கும்போது கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்.